சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹர. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும். கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கர்மம் இல்லையே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும். கார்மார் மிசை காலன் வரில் கலபத் தேர்மா மிசை வந்து எதிரப்படுவாய் தார் மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மார் மடியத் தொடு வேலவனே. சொல் பொருள் பார்க்கலாம். கார் கருமையான, மா விலங்கு, கார்மா எருமக்கடா, மிசை அதன் அதை ஊர்தியாக எடுத்துக்கொண்டு அதன் மேல், காலன் யமன், வரு வருகின்ற சமயத்தில், கல கலப கலாபமாகிய மயில், தேர் மயில் போன்ற தேர் போன்ற மயில், மா மயில் விலங்கினம் பறவை, மிசை அதனில் ஆரோகணித்து வந்து காட்சி தந்து எதிரப்படுவாய், காட்சி கொடுத்து எதிரே தெரிவாய், தார் மார்ப மலர் மாலைகளை, மனம் மிகுந்த மலர் மாலைகளை கொண்ட மார்பை உடைய இந்திரன். வலாரி வலா என்ற அசுரனை கொண்ட வலாரி. தலாரி தேவலோகம் பொன்னுலகம் எனும் சூர் சூரனாகியவன். மா மாமரமாக மாறி நின்று மடிய இறந்து பட வேலை தொட்டான் முருகப்பெருமான் தொடு தொட்ட கரத்தான் வேலவனே வேலவ கடவுளே என்று சொல்லுகின்றார். இந்த பாடல்ல கருத்து என்னன்னு கேட்டா, திருப்புகழ் பாடுறவங்களுக்கு மரணம் கிடையாது. மரணம் கிடையாதுன்னா சாகாம இருக்க மாட்டாங்க. மரண தருவாயிலே ஏற்படுகின்ற எந்த விதமான தொல்லையும் இருக்காது. அப்படியே நன்னா முதிர்ந்து போன கனி தானே உதிர்ந்து மரத்திலிருந்து கீழே விழுவது போல நம்முடைய ஆவியை பிரித்து ஆண்டவன் எடுத்துக்கொண்டு உடலை அப்படியே விட்டுடுவான். சில பேர் தூங்கும் போதே போயிடுவான். ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கிறவான். இந்த மரண சமயத்துல வருகின்ற கஷ்டம் தான் ரொம்ப மிகுதியான கஷ்டம். மரணம் பிரமாதம் நமக்கு, அத மரண பிரமாதம் அருணகிரிநாதர். மரண தருவாயில் தான் செய்திருக்கின்ற பாபங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து உபதிரவிக்கும். அது முடியிற வரைக்கும் இந்த பிராணம் போகாது. அது முடிஞ்ச அப்புறம் தான் அந்த பிராணம் வெளியிடும். கோடி கோடி யோனிகளில பிறந்து கடைசியாக மனித பிறவி கிடைக்கிறது. இந்த பிறவியிலே இறைவனுடைய பெயரை சொல்லி அவன் திருவடியை வணங்கி அவனை தொழுது அழுது உருகும் அடியவர்களுக்கு என்றென்றும் மரண பிரமாதம் இல்லை, தொல்லை வராது. இறைவன் வந்து காட்சி கொடுத்து அங்கிருந்து நம் உடலை நம் ஆவியை தன்னுடன் சேர்த்துக் கொள்வான். மறுபடியும் மீண்டும் பிறப்பு இருக்காது. பிறப்பிற்கு திருப்புகழை பாடுறவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. இது சத்தியம். பெரியவங்க எல்லாம் இந்த உண்மையை பல பாடல்கள் அருணகிரிநாதர் விளக்கி இருக்கிறார். மரண பிரமாதம் நமக்கு இங்கு இல்லையாம் எனும் கிரண கிலாபியும், கிலாபின மயில், கிரண கிலாபியும் வேலும் உண்டே கிங்கிணி முகுல சரண பிரதாப தசிதேவி மாங்கல்ய தந்து ரட்சாபரண கிருபாகர ஞான சுடாசுர பாஸ்கரனே. இதுக்கு மேல அழகா அலங்காரமா முருகனை பேச முடியாது. அவ்வளவு அலங்காரமா அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்திலே முருகப்பெருமானை பேசுகின்றார்கள். சைவத்துல சொல்லுவாங்க, அதி அதிபீஷண கடு பாஷண யம கிங்கர படலி கிருத தாடன பரிபாடன மரணாதமய சமயே உமயாசக மம சேவித சிவசங்கர நிலையம் சிவசங்கர சிவசங்கர ஹரமே ஹரதுரிதம்னு சொல்லுவாங்க. அந்த மரண தருவாயிலே இறைவன் நீங்க எந்த தெய்வத்தை கும்பிடுறாலோ அந்த தெய்வம் அந்த மரண தருவாயில் நம்மிடத்திலே வந்து நம் உயிரை எடுத்துக்கொண்டு நம்மை நமக்கு எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் நம்மை காப்பாற்றுவார்கள். அது வந்து அந்த பிரமாதம் நடக்கணுமானா அந்த இறைவனை மனசார போற்றி மகிழ்ந்து சந்தோஷமா இருந்தா மரண தருவாயில் கந்தா சாபம் தருவாய் கந்தா என்று அலறவும் இந்த அருணகிரிநாதர் மயில் இந்த பயண வகுப்புல சொல்றார்.
இந்த மரண தருவாயில் கந்தான்னு கூப்பிடுற சக்தியை எனக்கு கொடு முருகா. காலத்தின் அந்தத்தில் வருகின்றவன் கந்த பெருமான் என்கின்ற புரிகிறது. அந்த நிலையிலே முருகப்பெருமான் சாகும்போது நமக்கு வந்து காட்சி தந்து, சாகிறதுன்னா உயிரை விட்டு போறதில்லை, இந்த ஆத்மாக்கு என்னைக்கும் அழிவு கிடையாது. அதனால சாகிறத பத்தி திருப்புகழ் அன்பர்கள் பயப்படவே வேண்டாம். ஆத்மாக்கு அழிவே கிடையாது. இது புண்ணியம் செய்திருக்கிறது இறைவனை பாடின இறைவனோட இறந்தத கலக்கக்கூடிய ஒரு பொருள். அது இங்கேருந்து போச்சுன்னா இறைவன்ட்ட தான் போக போறது. ஆனா இந்த பிராணன் அந்த சரீரத்திலேருந்து புடுங்கிறதுக்காக ஒரு டியூட்டியை யமனுக்கு கொடுத்துருக்கான். அவன் எப்படி இருப்பான்னா அதி பயங்கரமா இருப்பானா. அவன் கையில இருக்கிற திரிசூலம் வந்து ஆணவம் கண்மம் மாயை என்கின்ற அடக்கிற அளவுல அது இன்னும் வளைஞ்சி இருக்குன்னு அருணகிரிநாதர் ரொம்ப அழகா பேசுறார். பஞ்ச பாதகம் உரு பிறை எரி எரி குஞ்சு கூர்விட மதர் விழி பிளவக பங்க வான்முக முடுகிய நெடுகிய திரிசூலம். பஞ்ச பாச பந்த பாசமும் மருவிய கரதலம் மிஞ்சி நீடிய கருமுகில் உருவோடு பண்பில்லாதொரு பகடது முதுகினில் யமராஜன். பகடுன்னு எருமை, பகடது முதுகினில் யமராஜன் எப்படி வந்தான்? அஞ்சவே வரும் அவதாரம். அவதாரம் பயப்படுற மாதிரி ஒரு அவதாரம் எடுத்துன்னு வந்தானா. அடுபீஷனா சொன்னேனே, கடுபாஷனா பயங்கரமான வார்த்தைகளையும் சொல்லுவானா. அடுபீஷனா பார்க்க பயங்கரமா இருப்பானா. அப்படி அஞ்சவே வரும் அவதாரம். அதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உன் அடி தொழும் அடிமை என் எதிரே நீ அந்த கோலகை வெளிப்பட இடிபட எண்டி சாமுகம் மட மட நடமிடும் அந்த மோகர மயில் மிசை எழிலுடன் இயலுடன் வர வேணும்னு சொன்னாங்க அருணகிரிநாதர். இந்த நிகழ்ச்சியை எத்தனை பாடல்கள் அருணகிரிநாதர் பேசியிருக்கிறார். அது வந்து இந்த மரணத்தும் போது நாம பயப்படவே கூடாது. முருகப்பெருமான் நமக்கு என்றும் துணை இருக்கான். கண்டிப்பா மயில் வாகனத்துல வந்து அங்கே ஆகாய வெளியிலே நடராஜர் காட்சி தருவது போல அங்க மூலாதாரத்திலிருந்து மேலே சுவாதிஷ்டானம் சகஸ்ர சகசிரதாரத்துல வரும்போது முருகன் அங்கே மயில காட்சி கொடுப்பான். நிறைய பாடல்ல அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். அந்த அளவிலே அந்த உயிர் போகின்ற தருவாயிலே இறைவன் தன்னுடைய காட்சியை கொடுப்பான். அந்த யம அந்த யமன் வரும்போது கட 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 கடன்னு சத்தம் கேட்குமா. அந்த எரும மாடு காலில் அந்த காலில் இருக்கிற ஒரு குழம்ப டொம்மு டொம்முன்னு கீழே வைக்குமா. அது இரு மெட்டல் மாதிரி காலம். அத அருணகிரிநாதர் சொல்ற தமர குரங்களும் காரிரு பிழம்பு. வெந்நீரண்டா போட்டிருக்கிற அந்த ரூம்ல மேல இருக்கிற அந்த கூரையில இந்த கறி படிஞ்சு படிஞ்சு மழை காலத்துல அந்த கறி மெழுகாயி ஒழுகி கீழே விழும். கறி சொட்டு சொட்டா கறி குழம்பு விழும். அந்த கறி குழம்ப உடம்பெல்லாம் பூசிக்கிட்டா எப்படி இருப்பாங்களோ அப்படி கண்ணன் கரேர்னு இருப்பானா யமன்.
தமர குரங்களும் கார் இருட்பிழம்பு மெழுகிய அங்கமும் பார்வையில் கொழுந்து தழலுமிழ் கண்களும் காலமொத்த கொம்பும் உள கத கடமா மேல். காலமனா பாம்பு, ஊதுகின்ற கொம்பு குழா, இந்த மாதிரி வளைஞ்சி வளைஞ்சி நெளிஞ்சு அதோடைய கொம்புகள் இருக்குமா. எரும மாட்டு கொம்பு வளைஞ்சி இருக்கும், பசுமாட்டு கொம்பு நேரா இருக்கும். எரும மாட்டு கொம்பு வளைஞ்சிருக்கு, அது குறுக்கடுங்கிறத அங்கேயே காட்டி கொடுக்குறான். அந்த கொம்பும் உள கத கடமா மேல், கடம்னா எருமக்கடா, அந்த எருமக்கடா மேல் தனி வரும் அந்தகன். அவன் வந்து வரும்போது நாலு பேரை கூட்டிக்கிட்டு வர மாட்டான். எந்த க்ஷணம் எடுக்கணுமோ அந்த க்ஷணம் தனியா வந்து லபக்குன்னு தூக்கின்னு போடுவானோ. தனி வரும் அந்தகன் என்ன தோண்டாரா, கையில பாச வலை, பாசம்னு ஒண்ணு வச்சிருக்கான், அங்குச பாசம் விநாயகர் வச்சிருக்காங்க. இந்த பாச வலைய ஓட்டுறதுக்கு தான் எல்லா தெய்வங்களும் பாசத்தை வச்சுட்டு இருக்கு. அம்பா கையில அங்குச பாசம், விநாயகர் கையில அங்குச பாசம். அங்குசம் ஆணவத்தை அடக்கிறது, பாசம் ஆசையை தொலைக்கிறது. இந்த உலக ஆசையை தொலைக்கக்கூடியது பாசக்கயிறு. அந்த பாசத்தை அடவ தனிவரும் அந்தகன் பாசம் விட்டு எரிந்து அடவரும் என்று, நம்ம கிட்டக்க வேகமா வரான், அடவரும் என்று சிந்தாபுரத்திலிருந்து அந்த கலக்கத்தில் இருந்து தமரழ மைந்தரும் சோகமுற்று இறங்க, நம்ம மைந்தன் பொண்டாட்டி எல்லாம் ஓன்னு உட்காந்து சும்மா பொய்க்கு அழுவாங்க. அந்த சோகமுற்று இறங்க மரண பக்கம் அப்பத்தான் நமக்கு தெரியும், சும்மானா அழுகுறாங்களே, என் உயிரை பிடிக்கும் போது பிடிச்சு காப்பாற்ற முடியுமா? யாராலையும் முடியாது. நான் செய்த நல்ல குணங்களையாவது இவங்க கொண்டு வருவாங்களா? அது கூட செய்ய முடியாது. மனசு தத்தளிக்குமா. அந்த சமயத்துலதான் மரண பக்குவம் வருது. அந்த மரண பக்குவம் என்ன ஆகுதுன்னா, சரிதான் போ, இவங்கெல்லாம் நமக்கு இல்லை, ஆண்டவன் தான் இருக்கான், அவன் பெயரை சொல்றோமேன்னு கந்தான்னு சொல்லிவிடுவானா. முருகன் மயம் மேல ஓடோடி வந்து எப்படி வருவான்னா, கமல முகங்களும் தாமரை போன்ற ஆறு முகங்களை கொண்டு வருவான் முருகன். எப்படி இந்த நிகழ்ச்சியை பாருங்க, டிவியில காட்சி வர்ற மாதிரி இங்க அருணுக்கு இருந்தார் பட்டம் பிடிச்சு போட்டிருக்கிற பாருங்க. தம கமல முகங்களும் கோமலம்னு அழகு, கோமலத்திலங்கு நகையும் நல்ல புன்னகை. சுவாமி சிரிச்சுண்டு வர்றாரா. யமன் வரும்போது நீ ஏண்டா பயப்படுற, நான் இருக்கேன் அழகான்னு சொல்லி சுவாமி சிரிச்சுண்டு வர்றாரோ. நகையும் நெடுங்கணும், பெரிய கண், எந்த வழியாவது வந்துடுவான் யமனை பார்க்கணும்னு. பெரிஃபரல் விஷன், கண்ணு வந்து இப்படி ரவுண்டா நெடுங்கண்ணு நீளமா மூக்கிலேருந்து புறப்பட்டு காது வரைக்கும் இருக்கான் முருகனுக்கு கண்ணு. எல்லா இடத்தையும் பார்க்கணும், இல்லைன்னா இவனை யமன் கொண்டு போயிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி கண்ணால பாக்குறாரா. நகையும் நெடுங்கணும் காதினில் துலங்கி கனக குதம்பையும் தோடும் வஜ்ர அங்கதமும் அடர் சுடர் வேலும். அந்த சுடர் வேலை வச்சு அந்த வெளிச்சத்தை பார்த்தோம்னா எருமக்கடா இருட்டெல்லாம் ஓடி போயிடும். சுடர் வேலும் கடிதுல வெண்கலம் தாடிட்டு வந்து உலகெல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணை இமைக்கிறதுக்குள்ள மூணு தூரம் சுத்திட்டு வந்த மயில் குழந்தை முருகன் இருக்கும்போதே அந்த விளையாட்டு பண்ணியிருக்கான்னா, அவன் எந்த சமயத்துல யாருக்கு கஷ்டம் தான் எத்தனை நேரம் ஆகும் தேவலோகத்திலிருந்து இங்க வர.
அதனால கடிதுலகங்களும் தாடியிட்டு வந்து மயிலும் அலங்கார பக்கம் அந்த மயில் அலங்காரமா தேர் மாதிரி மயில் சொன்னாரே, தேர்மாமிசை வந்து எதிரப்படுவான்னு சொன்னாரே, அந்த தேர்லயே வர முருகன் மயிலாகிய தேரிலே மயிலும் இளங் அலங்கார போர்ச்சதங்கை கழலொளி தண்டையும் காலும் ஒக்க வந்து அறமென கருள்வாயே, என்னை வந்து நீ காப்பாற்றுவே. தந்த பசிதனை அறிந்து முலையமது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி ப தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள்ள தங்கை மருக உயிர் எனவே சார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடன் உதவு மந்த வரிசை மொழி பகர் கேடார் வந்து தலநவி அவிழ்ந்து தரைமுக மயங்க ஒரு மகிடமிசை மேல் அந்தகனும் என நடுங்க வருகையில் அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயா அருணகிரிநாதர் சொல்ற. யமன்ட்ட வந்து பேசுவாரா முருகன், ஐயா என்ன பாடியிருக்கான் ஐயா, காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து தோத்திரம் பண்றேன் ஐயா, அவங்க எல்லாம் இவ்வளவு திருப்புகழ் என்ன பாடியிருக்காங்க, அவனை யாரா நீ பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சுவாமி சண்டை போடுவாராம் யமன்கிட்ட வந்து. அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயேன்னு சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்ட இந்த ஒரு அலங்காரமான ஒரு பாட்டு. கா கார்மாமிசை காலன் வரில் கலவ தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப பலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடும்பேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா.